ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் நான் என்ன சமைக்கிறேன்னா க்ரீன் கறி. இந்த க்ரீன் கறின்றது லிட்ரலாக நம்ம தமிழில் மாற்றினோன்னா அது பேர் வந்து பச்சை நிற குழம்புன்னு வருது. இது வந்து ஒரு தாய்லாந்து நாட்டு ரெசிபி. ஏன் இதுக்கு க்ரீன் கறின்னு பேர் வச்சாங்கன்னா, இது லைட்டாக பச்சையாக இருக்கும். ரொம்ப பச்சை கலரில் எதிர்பார்க்க முடியாது, ஒரு மாதிரி பச்சை கலரில் இருக்கும். ஏன்னா மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டால் கலர் மாறும் இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் பச்சை கலரில் இருக்கிறதுனால அது க்ரீன் கறின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, இதுக்கு மெயினாக யூஸ் பண்ண போகிற இன்க்ரீடியன்ட் வந்து இந்த க்ரீன் கறி பேஸ்ட். நம்மள மாதிரி என்றைக்கோ ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ க்ரீன் கறி பேஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட். சிக்கன் க்ரீன் கறி பண்ணுறதுனால சிக்கன் நல்லா மெலீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் bell peppers, கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரியான மிளகா ஒரு 4-5 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா Bamboo shoots, அதாவது மூங்கிலோட குருத்து. ஸோ மூங்கிலோட குருத்து உள் பக்கமாக இப்படி இருக்குது. இது வந்து கட் பண்ணி விற்கிறாங்க. நான் இதை பேக்கேஜாக வாங்கினேன். அந்த மூங்கிலோட குருத்தை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சா இந்த மாதிரி. ஸோ இது வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து மூங்கிலோட குருத்து தான். அப்புறம் நாம் எண்ணெய் ஊற்றி சமைக்க போகிறது கிடையாது. க்ரீன் கறியை நாம் எதில் சமைக்க போகிறோன்னா இந்த கோகனட் மில்க் இதை வச்சு தான் சமைக்க போகிறோம். தேங்காய் பால். இதுவும் தாய்லாண்டோட ப்ராடக்ட் தான். பாருங்கள், ப்ராடக்ட் ஆஃப் தாய்லாண்ட். நான் ஏன் இதை ப்ரிஃபர் பண்ணுறேன்னா, கேனில் இருந்தாலுமே நல்லா க்ரீமியாக நல்லா ரிச்சாக இருக்கும். அதனால இதை யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் இன்னொரு இன்க்ரீடியண்ட் வந்து ஃபிஷ் சாஸ். நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கீங்க, ஆனால் க்ரீன் கறி சாப்பிட்ணுன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் இந்த சிக்கனை ரிமூவ் பண்ணிடலாம், இந்த ஃபிஷ் சாஸும் ரிமூவ் பண்ணிடலாம். மற்றது எல்லாமே யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு Veg green curry செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு காமெடி ஆயிடுச்சு. என்னன்னா, இந்த க்ரீன் கறி பேஸ்ட் வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு க்ரீன் கறி பண்ணலாம் அப்படின்ற பிளானில் நான் Bamboo shoots எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ தான் இதை நான் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணால் உள்ள க்ரீன் கறி பேஸ்ட்டுக்கு பதிலாக ரெட் கறி பேஸ்ட் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக என்னன்னா, தாய்லாந்தில் வந்து க்ரீன் கறின்னு ஒரு குழம்பு இருக்கிற மாதிரியே ரெட் கறின்னு ஒரு குழம்பு இருக்குது. ஸோ கலர் மட்டும்தான் வித்தியாசம். என்னன்னா, க்ரீன் கறியில் பச்சை மிளகா போட்டு அந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. ரெட் கறியில் காஞ்ச மிளகா ரெட் கலர் பெப்பர்ஸ் போட்டு அந்த பேஸ்ட் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து இதை பேக் பண்ணும்போது இதை க்ரீன் கறி பாக்ஸில் ரெட் கறி பேஸ்ட்டு வச்சுட்டாங்க. அதனால இன்னைக்கு நம்ம க்ரீன் கறி பண்ண போகிறதுல ரெட் கறி தான் பண்ண போகிறோம். மற்ற எல்லா ப்ராசஸும் அதே தான். ஸோ இந்த red curry paste, green curry paste, fish sauce இதெல்லாம் வந்து இந்தியாவில் கிடைக்குமான்னு என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியல. இங்கே வந்து நிறைய இன்டர்நேஷ்னல் க்ராசரி ஸ்டோர்ஸ் இருக்கிறதுனால எங்களுக்கு எல்லாமே ஈஸியாக ஆக்சசிபிள். ஸோ இப்போ நாம் ரெட் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோகோனட் மில்க் பாருங்கள், கோகோனட் க்ரீம் எந்த அளவுக்கு சூப்பராக ரிச்சாக இருக்குது பாருங்கள். இதை தான் நாம் எண்ணெய்க்கு பதிலாக ஸ்டார்டிங்கில் நாம் எல்லாத்தையும் வதக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறதே இந்த கோகோனட் க்ரீம் தான். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சமாக கோகோனட் க்ரீமை இதில் போட்டு முதல்ல நம்ம ஆட் பண்ணுறது வந்து சிக்கன். ஸோ இந்த சிக்கனை நம்ம இந்த கோகோனட் க்ரீமில் தான் வதக்க போகிறோம். எண்ணெய்க்கு பதிலாக நம்ம கோகோனட் க்ரீம் யூஸ் பண்ணுறோம். இதில் நம்ம ஒரு ட்ராப் கூட எண்ணெய் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாமே கலர் மாறி இருக்குது. ஸோ இந்த டைமில் நாம் எந்த காய் போடணும்னு நினைக்கிறோமோ அதை போடலாம். ஒரு வேளை நீங்கள் சிக்கன் போடல, நான் வந்து வெஜிடேரியன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிற காயை போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த மிளகா போட்டுக்கிறேன் காரத்துக்காக. அவங்க கொடுத்த red கறி பேஸ்ட்டோட காரம் வந்து எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் மிளகா போட்டு இந்த கேப்சிகம் மாதிரி ஸ்வீட் பெப்பர்ஸும் போட்டுக்கிறேன். ப்ளஸ் பேம்பூ ஷூட்ஸ் போடணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த பேம்பூ ஷூட்ஸும் நான் போட்டுக்க போகிறேன். நிறைய பேம்பூ ஷூட்ஸ் போடுறேன், ஏன்னா பேம்பூ ஷூட்ஸ் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ காய் வந்து ஒரு 2 நிமிஷம் ரொம்ப வேக வைக்காதீங்க, ரொம்ப நேரம் வதக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப வெந்து போய் ரொம்ப சாஃப்டாக இருக்கிற காய் வேண்டாம். ஓரளவுக்கு கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக கரெக்டாக குக் ஆனது இருந்தால் போதும். இப்போ இதில் நான் இந்த ரெட் கறி பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறேன். எவ்வளோ ஆட் பண்ணுறோன்றது உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதை வச்சு டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நாம் அந்த தேங்காய் பால் இருக்குல்ல, அதை ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு ஃபிஷ் சாஸும் கொஞ்சம் ஊற்றிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பேஸ்ட் ஆட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த டைமில் நம்ம எக்ஸ்ட்ரா பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ பேஸ்ட்டு வந்து காயோட சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இந்த க்ரீம், கோகோனட் க்ரீம் ஊற்றிடுறேன். இந்த இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக வைப் பண்ணி போட்டுக்கலாம். லைட்டாக இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஸ்டாக்கு கூட நீங்கள் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால். குழம்பு நிறைய வேணுன்றதுக்காக ரொம்ப தண்ணி ஆட் பண்ணுறதை விட கோகோனட் மில்க் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வெஜிடபிள் ஸ்டாக் இல்லைன்னா சிக்கன் ஸ்டாக் எது வேணால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் மறக்காமல் ஃபிஷ் சாஸும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, போதும். இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட் பாருங்கள். ஸோ டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் பேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஒரே ஒரு கொதி தான் வரணும். ஒரு கொதி வந்த உடனே இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா ரெட் கறி ரெடி ஆயிடுச்சு. காரம்லாம் கரெக்டாக தான் இருக்குது. நான் உப்பு மட்டும் லைட்டாக ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம சாதத்தோடு சாப்பிடும்போது உப்பு பத்தாது, அதனால உப்பு ஆட் பண்ணுறேன். ரெஸ்டாரண்ட்ஸில் சர்வ் பண்ணும்போது ஒரு பவுல் ஃபுல்லாக இந்த மாதிரி சைஸில் பவுல் ஃபுல்லாக வந்து க்ரீன் கறியோ ரெட் கறியோ கொடுப்பாங்க. ஒரு சின்ன பவுலில் தான் சாதம் கொடுப்பாங்க. நிறைய காய் நிறைய குழம்பு போட்டு கொஞ்சமாக சாதத்தை அப்படி தான் அவங்க சர்வ் பண்ணுவாங்க.
நம்ம ஊரில் நம்ம நிறைய சாதம் போட்டு கொஞ்சமாக குழம்பு சாப்பிடுவோம். அவங்க கொஞ்சமாக சாதம் போட்டு நிறைய காய் சாப்பிடுவாங்க. அதுதான் நம்மளுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சூட்டில் இந்த பெப்பர்ஸ் வெந்துடும். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்குள்ள இன்னும் 5 மினிட்ஸில் இந்த பெப்பர்ஸ் எல்லாமே கரெக்டான விதத்தில் குக் ஆகிருக்கும். அது போதும் நம்மளுக்கு. ரொம்ப குழ குழான்னு குக் ஆகிருந்தால் நல்லா இருக்காது. ஸோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.